Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகை விஜயலட்சுமி கொடுத்த புகார்ல 12 வாரத்துல விசாரணையை முடிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து நாத கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு வந்து சம்மன் வந்து கொடுத்திருக்காங்க. இதன் அடிப்படையில வளசரவாக்கம் காவல் நிலையத்துல கடந்த சில முன்னாடி வந்து இவர் ஆஜரானாரு. அவர்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக வந்து விசாரணை வந்து நடத்தப்பட்டது. தன்னுடைய வாழ்க்கையிலும் ஆட்டோகிராப் திரைப்படம் மாதிரி கதைகள் இருக்கதா சீமான் வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பா சீமான் விஜயலட்சுமி இவங்களுக்கு இடையில ஹரிநாடா கட்ட பஞ்சாயத்து செய்ததா விஜயலட்சுமி சொல்லியிருந்ததை பத்தி விசாரிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல வச்சு சீமான் தனக்கு மாலை மாற்றினதா விஜயலட்சுமி சொல்லியிருந்தாங்க. அந்த நிகழ்வு அப்போ கூட இருந்தவங்க யார் அப்படின்னு குறிப்பிட்டு அவங்க கிட்டமும் வாக்குமூலம் பெறதுக்கு காவல்துறையினர் முடிவு பண்ணாங்க. இதுக்கிடையில உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு தடை விதிக்க கோரி சீமான் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.